Mobile Tech Trichy.
Cell தண்ணியில விழுந்துருச்சு.
சரி.
பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து அரிசியில போட்டு எடுத்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
ஐயா, நீங்க என்னென்னமோ பேசுறீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குயா.
செல்லு ஒர்க் ஆகல. ஆகல.
How do I tell you?
இப்போ போனை தண்ணியில விழுந்தோடனே எதுக்காக அவங்க அரிசியில போட்டு எடுக்கிறாங்கன்னு எல்லாருமே தெரிய சொல்றாங்கன்னா, முதலாவது விஷயம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா, அரிசியில வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வந்து இருக்கிற சக்தி இருக்கு. ஏன் தலையில நீர் கொத்துச்சுன்னா நீங்க வந்து அரிசியில வந்து தலை வச்சு படுங்க, அந்த தண்ணி வந்து இழுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா தலையில நீர் கோத்தா அரிசியில படுக்கிற வழக்கம் நம்ம மக்கள்கிட்ட இருக்குது. இந்த கான்செப்டை வச்சுதான் தண்ணியில வந்து உளுந்தோடனே அதை எடுத்து அரிசியில நம்ம வச்சோம்னா என்ன ஆகும்னா, போன்ல இருக்க தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும், அதுக்கப்புறம் போன் சரியாயிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்ம மக்கள்கிட்ட இருக்கு. போனை தண்ணியில விழுந்த போனை அரிசியில வச்சோம்னா அது வந்து தண்ணியை இழுக்குமா, போன் சரியாகுமா என்றதுதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்மளோட ஃபோன் தண்ணியில விழுந்துருச்சுன்னு வைங்க, தண்ணியில விழுந்த ஃபோனை கையில எடுத்தோம்னா நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோனை வந்து முதல்ல பவர் சுவிட்ச் ஆஃப் ஆக்கி விட்டுறணும். அடுத்ததான் நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோன்ல இருக்க சிம் என்ன பண்ணா, சிம்மு, மெமரி கார்டு எது போட்டிருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணணும்னா அதை வெளியில எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். ஃபோன் தண்ணியில விழுந்தா நம்ம செய்யக்கூடாத ரெண்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் கண்டிப்பா சார்ஜ் போடவே கூடாது. அதே மாதிரி போன்ல இருக்க தண்ணியை ட்ரை பண்ணாம நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. இது கண்டிப்பா எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய முதல் விஷயம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பயன்படுத்தக்கூடிய ஆண்ட்ராய்டு மொபைலோட செட்டப் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பேக் டோர் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி டோர் இருக்கும். அதை சுற்றிட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் இருக்கும். ஃப்ரேம்ல வந்து ஸ்க்ரூ இருக்கும். ஸ்க்ரூவை கழட்டினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் தான் அந்த டோர் வரும். ஃபோன் வந்து தண்ணியில் விழுந்தோன்னா நான் சார்ஜ் போடக்கூடாதுன்னு சொன்னேன். ஏன் சார்ஜ் போடக்கூடாதுன்னா, நம்ம சார்ஜ் போடும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட பவர் கனெக்ஷன் வந்து சப்போர்ட்ல இருந்து அந்த கேபிள் வழியாக, சப் கேபிள் வழியாக என்ன ஆகும்னா மதர் போர்டு போய் பேட்டரியில போகும். பேட்டரியில கரண்ட் இருக்கனால என்ன ஆகும்னா இந்த மதர் போர்டே டோட்டலா டேமேஜ் ஆயிரும். அதனால தான் ஃபோன் வந்து தண்ணியில வந்தோம்னா சார்ஜ் போட்டோம்னா ஃபோனே டெட் ஆயிடுறது. நம்மளால இந்த ஃபோனை கழட்ட முடியலையே, எல்லாமே சீல்டா இருக்கு, இது என்ன பண்ணலாம்னா கண்டிப்பா பக்கத்துல இருக்கிற கூடிய போய் கடையில கொடுத்துருங்க. ஏன் நம்ம வந்து தண்ணியில விழுந்த போன் அரிசியில வைக்க கூடாதுன்னு சொல்றோம்னா, நம்ம ஈரத்தோட அரிசியில வைக்கும் போது அது என்ன ஆகும்னா தண்ணி அப்படியே இருக்கும். தண்ணி அதுல இருக்கிறனால பேட்டரியில இருக்கிற பவர் என்ன பண்ணா உள்ள இருக்க சர்க்கியூட் எல்லாம் டேமேஜ் பண்ணி விட்டுரும். அதனால தான் உங்களுக்கு ஐசி ப்ராப்ளம்லாம் வருது, போனே டெட் ஆகும் வாய்ப்பு இருக்கு. நீங்க அரிசியில வைக்காம அதை கொண்டு போய் கடையில கொடுத்து நீங்க அந்த போன்ல இருக்கிற தண்ணியெல்லாம் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறமேட்டு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா தான் ஃபோன் கரெக்டா ப்ராப்பரா ஒர்க் ஆகுமே தவிர, இன்னும் டேமேஜ் ஆகி சின்ன செலவுல முடியிற வேலை கூட நிறைய செலவாகி நீங்க ஃபோனே மாத்துற கண்டிஷனுக்கு வந்துடும். அப்போ நீங்க அரிசியில வைக்கிறது வந்து தவறான செயல், அதை கண்டிப்பா யாரும் செய்யக்கூடாது. வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.